Thamizha Thamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha Pandian sir தான் இருக்காரு. அவர்கிட்ட இப்போ நடந்துட்டு இருக்கிற அரசியல் நிகழ்வுகள் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம்.
அம்மா வணக்கம்.
அதிமுகல அவைத்தலைவர் உசைனன் ஒருத்தர் அவர் இருக்கார் இல்லை சார்?
Tamil Magan Hussain.
Tamil மகன் உசைனன் அவர் இருக்கார் இல்லை சார்? சார் அவரை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பேசப்படுது, கேள்விப்படுறோம். sasikala அவங்க கூட ஏதோ வீடு வாங்கி கொடுத்ததா ஒரு பேச்சு அடிப்படுது சார். அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. உங்களுக்கு ஏதாவது அதை பற்றி அந்த விஷயம் தெரியுமா சார்?
அம்மா, தமிழ் மகன் ஹுசேன் ஒரு பஸ்ஸு நடத்துனர், பேருந்து நடத்துனர். இவர் பயணிகளோடு பஸ்ஸில் பயணம் செய்து கொண்டு இருக்கிறார். எம்ஜிஆரை கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க 1972. கட்சியை விட்டு நீக்கிய பிறகு அங்கே பஸ்ஸை விட்டு இறங்கிடுறார்.
ம்.
என் தலைவன் எப்படா கட்சியை விட்டு நீக்கிறீங்க, இந்த பஸ்ஸு வேண்டாம், வேலையும் வேண்டாம். அப்போ பஸ்ஸில் உட்காந்துருக்கோம் கதி பிரியா போய்க்கோ, டிரைவர் நீக்க ஓட்டிக்கோ.
<laughs> நீயே ஓட்டிக்கோ.
என் தலைவனை கட்சி விட்டு நீக்கிட்டாங்க.
ஐய ஆ
கருணாநிதி தான் கட்சி விட்டு நீக்கினார். கருணாநிதி அரசாங்கம் நடத்துகிற பஸ்ஸில் இனிமேல் கண்டக்டர் வேலையை பார்க்க மாட்டேன்.
சார்.
அப்போ டிரைவர் சொல்கிறாரு, யோ நாகர்கோவில் செட்டு போக வரைக்காவது வாயா. என் தலைவனை கட்சி விட்டு நீக்கிட்டாங்க எம்ஜிஆரை. பஸ்ஸே கிடையாது, நான் நேராக மெட்ராஸ் போகிறேன். இப்போ திருநெல்வேலியிலேருந்து பஸ்ஸு நாகர்கோவில் போயிட்டுருக்கு. இவர் திருநெல்வேலியில் ஏறி எங்கே வர்றாரு? மதுரைக்கு வந்து அப்போது டெப்போவில் போய் நிறுத்துகிறாங்க. எல்லாம் ஃப்ரீயாக ஏறிக்கிறான், ஃப்ரீயாக இறங்கிறான்.
ஐயோ
அப்போ டெப்பா மேனேஜர் கேட்குறாரு, எங்கேயா அந்த கண்டக்டரு? அவர் தலைவரை கட்சி விட்டு நீக்கிட்டேன்னு மெட்ராஸ் போயிட்டாரியா. அடப்பாவி, இப்படி ஒரு எம்ஜிஆர் தொண்டனாயா?
சார் நமக்கு இப்போ சிரிப்பா இருக்கு. ஆனா அவரோட ஆழ் மனசுல அவர் எந்த அளவுக்கு வந்து ஒரு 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 பக்தின்னு கூட சொல்லலாம் இல்ல சார் இது? அந்த அளவுக்கு கண்மூடித்தனமான ஒரு தொண்டர்களா.
வெரி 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 அதுதான் அதிமுக.
வெரி
அதிமுக நீடித்து நிலைத்து நிற்பதற்கு என்ன காரணம்னா, எனக்கு இப்போ ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார், எடப்பாடி இருந்தாலும் இல்லைனாலும் அதிமுக இருக்குன்னு நீங்கள் பேசுனீங்க.
ம் ம் ம்
உண்மை அதுதான். எடப்பாடி நம்பி அதிமுக இல்லை, ஜெயலலிதாவை நம்பி அதிமுக இல்லை, எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட அந்த இரட்டை இலை இருக்கிற வரை நாங்கள் அதிமுக. ஒரு உண்மையான தொண்டன் சொன்னார்.
உண்மைதானே சார் அது. 8 வருஷம் ஆயிடுச்சு சார். அவங்க வந்து ஜெயலலிதா அம்மா இல்லாமையே இப்போ 8 வருஷம் ஆகுது. ஆனா இப்போ வரைக்கும் அதிமுக அவங்க களத்துல இருந்து தானே சார் இருக்காங்க.
இப்போ தமிழ் மகன் உசேனை பொறுத்தவரை நீங்கள் சிறுபான்மை பிரிவுக்கு அவர் தான் எம்ஜிஆர் இருக்க வரைக்கும். ஜெயலலிதா வந்த பிறகு அவரை மரியாதை கொடுத்து அந்த அம்மா வச்சிருக்கு. தமிழ் மகன் ஹுசைனு நீண்ட காலமாக ஜெயலலிதாவினுடைய விசுவாசி. அவர் பக்போர்டு தலைவரெல்லாம் கூட அந்த அம்மா ஆக்குச்சு.
ம். ம். ம்.
தமிழ் மகன் ஹுசேனுக்கு முஸ்லீம்களுடைய பிரதிநிதியாக அவருக்கு ஒரு பெரிய பதவி கொடுத்துருந்தது, சிறுபான்மை பிரிவு தலைவர்.
சூப்பர். ம்.
ஜெயலலிதா இப்போ முஸ்லீம்களோட முஸ்லீம் வாக்கு அதிமுக பக்கம் திருப்புவதற்கு தமிழ் மகன் ஹுசேன் ஒரு பெரிய காரணம்.
ம்.
இப்படி தான் இவருடைய பயணம். அப்போது அதிமுக எடப்பாடி கட்டுப்பாட்டில் வந்த பிறகு எடப்பாடி என்ன பண்ணுறாரு, ஒரு சிறுபான்மை முஸ்லீமுக்கு அவைத்தலைவர் பதவி கொடுக்கணும்னு நினைக்கிறார். அது வரைக்கும் ஆட்டோவில் தான் போவார் தமிழ் மகன் ஹுசேன். அவருக்கு இங்கே தங்கறதுக்கு வீடு கூட கிடையாது.
ம்.
வக்போர்டில் அலுவலகத்தில் கொஞ்ச நாள் தங்கினார். அப்புறம் இங்கே லாயர்ஸ் ரோட்டில் கட்சி அலுவலகத்து பக்கத்தில் ஒரு வீடு. அவர் இதுதான், யாராவது போய் காரில் கூட்டிகிட்டு வந்தால் காரில் வருவார், இறங்கி ஆட்டோவில் கிளம்பிடுவார்.
அவ்ளோ வந்து ஒரு எளிமை.
அவ்வளவு, ஆமாம், அவ்வளவு ஏழ்மை வறுமை. ஆனால் இப்போ சசிகலா அவருக்கு ஒரு பெரிய வீடு வாங்கி கொடுத்துருக்கதா ஒரு தகவல்.
ம். அவர் ஒண்ணும் அவ்ளோ பெரிய ஒரு இது, ஐ மீன் எந்த ஒரு பொசிஷன்லயும் கூட இல்லையே சார்.
இல்லைம்மா, அவைத்தலைவர் பெரிய பதவிமா.
ஆ, okay sir.
அவைத்தலைவர் தான் பொதுக்குழுவை கூட்ட முடியும்.
ஆமா சார்.
அவைத்தலைவர் பொதுக்குழுவை கூட்டலைன்னா பொதுக்குழுவை கூட்டுவதற்கு பொதுச் செயலாளர் கூட அனுமதி கிடையாது.
சரி, ஓகே. ம்.
அப்போ பொதுக்குழு கூடித்தான் யார் பொதுச் செயலாளர் யார் துணை பொதுச் செயலாளர் முடிவு பண்ண முடியும்.
ம். ம்.
பொதுக்குழு கூடித்தான் ஓபிஎஸ்ஸை கட்சி விட்டு நீக்குச்சு.
ம்.
பொதுக்குழு கூடித்தான் சசிகலாவை கட்சி விட்டு நீக்குச்சு.
ம்.
பொதுக்குழுவை கூட்டுகிற அதிகாரம் யாருக்கு இருக்கு?
இது அவைத்தலைவருக்கு இருக்கு சார்.
அப்போ அது பெரிய பதவி இல்லையா?
சார், நான் வந்து அப்படி சொல்லல சார். என்னன்னா இவரோட வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னா இந்த மாதிரி பொதுக்குழு கூட்டுறது. ஆனா டெசிஷன் மேக்கிங்ன்றது வந்து இல்ல, அந்த இப்போ பொதுச் செயலாளரும் அவங்களுக்கு கீழே சப்போர்ட் பண்றவங்களையும் வச்சு தானே சார் இவரால் டெசிஷன் எடுக்க முடியும். இவர் மட்டுமே எப்படி சார் தனியா டெசிஷன் எடுக்க முடியும்ன்றது தான் சார் என்னோட ஒரு கேள்வியா இருக்கு. அந்த மாதிரி இல்லையா சார் அது?
இல்லைம்மா, அதாவது முடிவு எடுப்பது என்பது இரண்டாம் பட்சம். பொதுக்குழுவை கூட்டாதானே முடிவு எடுக்க முடியும்.
ஆ.
பொதுக்குழுவை கூட்டி பெரும்பான்மையான கருத்துக்களை திணிச்சு அதான் பொதுக்குழுவாக சொல்லுவாங்க. அதிமுக திமுக ரெண்டு கட்சிகளுமே பொதுக்குழுவில் என்ன தீர்மானம் என்பதை கருணாநிதி பொதுக்குழுக்கு போகும்போதே இட்லி சாப்பிட்டுட்டு சட்னி ஊற்றுறாங்கல்ல ராஜாத்தி அம்மா, அப்போ பொதுக்குழு தீர்மானத்தை எழுதிடுவார். ஜெயலலிதா பொதுக்குழு தீர்மானத்தை எங்கே எழுதும்னா காலையில் சப்பாத்தி சாப்பிடும்போது சசிகலா குருமா ஊற்றும் போத ஜெயலலிதா பொதுக்குழு தீர்மானத்தை எழுதிடுவாங்க. இதுதான் அதிமுக திமுக இரண்டு கட்சிகளுமே.
ம்.
பொதுக்குழு என்பது 2500 உறுப்பினர்களை கொண்ட ஒரு பெரிய குழு.
கரெக்ட்.
கன்னியாகுமரியிலிருந்து வருவோம். அந்தந்த கட்சியினுடைய பல்ஸ் என்னன்னா பொதுக்குழு உறுப்பினர் சொல்கிறது தான்.
ம்.
எம்ஜிஆர் பொதுக்குழு உறுப்பினர்களை பேச விட்டு ரசிப்பார் எம்ஜிஆர்.
ஏன்னா அவங்க அடிமட்ட தொண்டர்கள் வரைக்கும் அவங்க வந்து உரையாடுவாங்க சார். அவங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து எந்த ஸ்ட்ரீட்ல எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க வீட்ல எத்தனை அதிமுக இருக்காங்கன்ற லிஸ்ட் வரைக்கும் அவங்க கிட்ட இருக்கும் சார். அதனால தான் அவங்க கிட்டலாம் வந்து அந்த அந்த அளவுக்கு எல்லாம் பேசுறதுக்கு கூட அந்த, ஏன்னா அவங்களுக்கு விஷயம் தெரியும்னு கூட நான் நம்புவேன் சார்.
ஆனால் ஜெயலலிதாவும் கருணாநிதியும் தனக்கு வேண்டிய ஒரு 10 பேர் பேச சொல்லுவாங்க. கலைஞர் வாழ்க, ஜெயலலிதா வாழ்க, எலிசபெத் ராணி, அவர் ராஜராஜ சோழன், இப்படியெல்லாம் பேசி பொதுக்குழு முடிந்தது. பொதுக்குழு தீர்மானத்தை இவங்க எப்போ டிஃபன் சாப்பிடும்போது எழுதிட்டு வந்திருப்பாங்க. அதுதான் பொதுக்குழு தீர்மானம். ஆனால் இப்போ கட்சி ரெண்டா மூணா, 2-3 தலைகள், சசிகலா ஒரு தலைவி, ஓபிஎஸ் ஒரு தலைவி, இபிஎஸ் ஒரு தலைவி, குக்கர் ஒரு தலைவி, இப்போ பல தலைவிகள் வந்த பிறகு இப்போ அவைத்தலைவர் பதவி ரொம்ப உன்னிப்பாக பார்க்கப்படுது.
இபிஎஸ்
அப்போது வீடு இல்லை, அவருக்கு கார் இல்லை. பார்த்தாரு, இத்தனை ஆண்டு காலம் இருந்து தனக்கு ஒரு பெரிய வசதி வாய்ப்பை தேடிக்கல. அப்போது சசிகலா என்ன பண்ணுது, யோ இந்த ஒரு வீடு பல கோடிக்கு ஒரு பிரம்மாண்ட வீடு வாங்கி கொடுத்துருக்கு சசிகலா. சசிகலா வீடு வாங்கினா எடப்பாடிக்கு விசுவாசமாக இருக்கிறதா, சசிகலா விசுவாசமாக இருக்கிறதா? ஒரு தடுமாற்றம். எடப்பாடிக்கு தெரிஞ்சு போய், என்னையா ஒரு ஹவுசிங் போர்டில் குடியிருந்தார், திடீர்னு பார்த்தா பங்களாவுக்கு போயிட்டார், இது என்னையா பின்னாடி நடக்குது? சசிகலாவா அட பாவி, பொதுக்குழு கூட்டி என்னையே நீக்கிறவார் போல் இருக்க. வேலுமணிக்கு உடனே கூப்பிட்டு அவருக்கு வீடு வாங்கி குடியா, அதாவது ஊர் ரெண்டு பட்டா ரெண்டு வீடு இப்போ கிடச்சிருச்சு.
கூத்தாடிக்கு கொண்டாடுறேன்
யாருக்கு? அவருக்கு, அவைத்தலைவருக்கு.
அவைத்தலைவர் ஹுசைன் அவர்களுக்கு.
இப்போ ஓபிஎஸ் ஒரு வீடு வாங்கி கொடுப்பான்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா அவருக்கும் பொதுக்குழு தான்.
அவருக்கும் பொதுக்குழு தேவைப்படுது. ஒரு வீடு டவுனுக்குள்ளே கிடச்சிதான், சிட்டிக்குள்ளே. இன்னொரு வீடு ஈசிஆரில் கிடச்சிருக்கு. காற்று வாங்கலாம், காற்று வாங்க போனால் எம்ஜிஆர் பாட்டை. இப்போ காற்று வாங்கிட்ட முதல்ல பஸ்ஸில் போயிட்டு இருந்தார், இப்போ காரில் ஈசிஆரில் கடற்கரை பங்களாவில் ரெஸ்ட் எடுக்கிறார் வயசான காலத்தில். இப்போ ஓபிஎஸ் மேற்கு தொடர்ச்சி மலையில் ஏதாவது எஸ்டேட் வாங்கி கொடுப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் நிறைய மேற்கு தொடர்ச்சி மலை போல இப்போ அவருக்கு சொந்தமானது தான். அதனால் இப்போ ஓய்வு எடுக்கிறதுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது எங்கேன்னா கொடைக்கானல் குற்றாலம் போயிடுவார்னு நினைக்கிறேன் tamizh magan usan. அப்போ யார் பொதுக்குழுவை கூட்டுறது?
பொதுக்குழு யாருக்கு ஆதரவாக கூட்டுவார்? எடப்பாடிக்கா, ஓபிஎஸ்க்கா, சசிகலாவுக்கா? இப்போ குக்கர் என்ன பண்ணுவார்? அவர் யோ நான் ஒரு வீடு வாங்கி தர்றேன் எனக்கா. ஆக மொத்தம் 4 வீடு இப்போ. சின்ன வீடு பெரிய வீடுனா அந்த வீடு சொல்லலை, வீடு பிரம்மாண்டமாக இருக்குது. அதாவது தமிழ் மகன் உசேனுக்கு, ஆமாம் ஆமாம், தமிழ் மகன் உசேனுக்கு வீடு வந்து இப்போ வயசான காலத்தில் பெரிய மனிதர்களுக்கெல்லாம் 4 வீடு இருக்கும்.
நீங்க பாத்தீங்களா? ஆனா நீங்க பாத்தீங்களா?
இப்போ இவர் ஆட்டோவில் போயிட்டு இருந்தவர் இப்போ நிலைமை என்னாச்சு? இப்போ 2 வீடு வந்துருச்சு. இன்னும் விரைவில் 2 வீடு வரும். இதுதான் இப்போ தமிழ் மகன் உசேனை பற்றி இப்போ பரபரப்பாக பேசப்படுகிற கிசு கிசு.